தமிழ்நாட்டிலேயே மிகச்சிறந்த புலனாய்வு செய்த ஆய்வாளராக நம்முடைய சூலூரை சார்ந்த காவல் ஆய்வாளர் மாணவிகள் கல்லூரியிலே சேர்ந்தால் அவர்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கினார் நம்முடைய முதல்வர் அவர்கள். மாணவர்கள் எல்லாம் கோரிக்கை வைத்தார்கள், பெண்களுக்கு மட்டும்தான் இந்த ஆட்சியா, மாணவிகளுக்கு மட்டும்தான் சலுகையா, எங்களுக்கு இல்லையா என்று கேட்ட பொழுது கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இதே கோவை மாநகரிலே தமிழ் புதல்வன் திட்டத்தை உங்கள் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை நீங்கள் இந்த பள்ளியிலே படித்து முடித்துவிட்டு கல்லூரியிலே சேர்ந்தால் மாணவர் செல்வங்களே நன்றாக கவனியுங்கள், நீங்கள் கல்லூரியில் சேர்ந்து எந்த துறையை தேர்ந்தெடுத்திருந்தாலும் பரவாயில்லை, மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற முதல்வர் நம்முடைய முதல்வர் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வருகை தந்துள்ள என்னுடன் வருகை தந்துள்ள நண்பர்கள் அனைவருக்கும் சார்பாகவும் மீண்டும் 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 ஒரு முறை எங்களுக்கெல்லாம் கல்வி ஒளி கொடுத்த ஆசிரியர் பெருந்தகைகளின் பொற்பாதங்களில் இங்கிருந்தே வணங்கி.
விஜயகுமார், நானும் அவரும் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை ஒட்டுக்கா படித்தோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மேலே ஏறுவதற்கு மட்டும்தான், ஏணி அப்படியே தான் இருக்கு. அந்த மாதிரி ஆசிரியர் பணி என்பது ஒரு உதாரணத்தை சொல்லுவாங்க, ஒரு மிதிவண்டி மாதிரி என்னதான் காலில் உதைச்சாலும் என்னது முன்னாக்கி நோக்கி தான் போகும். சைக்கிள் என்ன ஆகாது, பின்னோக்கி நோக்கி வராது. ஆகையால் நமது மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கிய விஜயகுமார் அவர்களுக்கு பள்ளியின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.
ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். இனிய மாலை வணக்கம். பள்ளி மாணவர்களை பார்க்கும்போதே பெருமையாக இருக்கின்றது. ஏன்னா ஸ்டாண்ட் அட் அட்டென்ஷன் சொல்லும்போது மாணவர்கள் வந்து அவ்வளவு ஒழுங்காக இருக்கிறாங்க. இந்த ஆசிரியர்கள் வந்து அவங்களுக்கு கல்வியோடு சேர்ந்து ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த பள்ளி ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்று வாழ்ந்து காட்டியவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், இந்திய குடியரசுத் தலைவராக வாழ்ந்தவர். ஆசிரியர்கள் ஒரு மாணவனின் வகுப்பறை வகுப்பறைக்குள் நுழைவதில்லை, அவர்கள் மாணவர்களின் இதயத்திற்குள் நுழைகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஆசிரியர்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். அதை குரு மாதா பிதாவுக்கு அடுத்து குருவை போல வணங்கக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். மாணவன் ஒரு உயர்ந்த நிலையை அடையும் போது எந்த ஆசிரியரும் பொறாமைப்படுவதில்லை, அவர்கள் அவர்களை பார்த்து பெருமைப்படுகிறார்கள். நமது பள்ளியில் இன்று பிரபல கலைத்துறையிலும் கல்வித்துறையிலும் அனைத்து துறையிலும் பெரிய ஜாம்பவான்கள் இந்த பள்ளியில் இருந்து வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்களை உருவாக்கிய ஆசிரியர்களுக்கும் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிறந்த ஆசிரியருக்கான விருது வாங்கிய தலைமை ஆசிரியர்களின் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு ஆசிரியர் தின வாழ்த்து சொல்லிடலாமா? அனைத்து ஆசிரியர்களுக்கும் அ- அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இன் ஓகே இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி நல்லாசிரியர் விருது பெறும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் பள்ளி மேலாண்மை குழு சார்பாகவும் அனைத்து பள்ளி மாணவர்கள் சார்பாகவும் உம், நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னன்னா, ஆசிரியர் தின விழா நடத்தலாம்னு சார் கூப்பிட்டு சொன்னார் கதிர்வேல் சார். நம்ம படிக்கும் போதெல்லாம் ஆசிரியர் தின விழாவே இருக்காது, சும்மா டீச்சர்ஸ்க்கு சொல்றதோட முடிஞ்சிடும். அதைய வந்து விழா எடுக்கணும்னு சொல்லி பள்ளி கல்வித்துறையே சொல்லியிருக்காங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் அவங்க டீம்ல இருந்து நேற்று கூப்பிட்டு இந்த மாதிரி பள்ளி கல்வித்துறையிலேருந்து பேசுறேன், நீங்க ஸ்கூலுக்கு போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது சொன்னேன், முன்னாள் மாணவர் தானே, நீங்க ஸ்கூலுக்கு போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை போறோம், நாங்கள் ஒரு ஆசிரியர் தின விழா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சென்டம் கொடுத்த டீச்சர்ஸ் மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, எல்லா டீச்சர்ஸும் அதாவது பெரும் உழைக்கிறாங்க, அவங்கள எந்த இடத்துலையுமே நம்ம ஒரு ரெகக்னைஸே பண்றதில்ல, அதனால இருக்கிற எல்லா டீச்சர்ஸ்க்கும் நம்ம வந்து ஒரு சிறப்பு செய்யலாம்னு சார் சொன்னார். அதே தான் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர், பேரூராட்சி மன்ற உறுப்பினர் மாமா கலைஞரும் சொன்னார். அது மூலியமா தான் இந்த விழா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆச்சு. சார் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்டே போறாரு. ஃபர்ஸ்ட் இது கொடுக்கலான்னாரு, அடுத்து அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ஆகி இன்னைக்கு ஒரு பெரிய விழாவாக நடக்குது. அதாவது தமிழகத்திலேயே நிறைய பள்ளிகளில் நடக்கிறதுல நம்ம வந்து சூலூர் வந்து எதுலையுமே முன்மாதிரி. அண்ணன் சொன்ன மாதிரி அக்கா அவார்டு வாங்கினாங்க, அதை தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் அவார்டு வாங்கினாங்க, இன்னைக்கு தலைமை ஆசிரியர் வாங்குறாங்க. அதே மாதிரி இந்த விழா பார்த்து அடுத்த ஆண்டு அனைத்து பள்ளிகள்லையும் ஆசிரியர் தின விழா வெகு விமர்சையா கொண்டாடணும். அதுக்கு வந்து இந்த விழா வந்து ஒரு முன்னே விழா வந்து ஒரு உதாரணமா இருக்கணும்னு கேட்டு இந்த விழாவிற்கு வந்து அனைவரையும் வருக வருக என வரவேற்று.
ஆசிரியர் தின விழா நிகழ்வினுடைய தலைவர், பள்ளியினுடைய துணை தலைமை ஆசிரியர் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி நித்யா ராஜகோபால் அவர்களே, நகர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளரும் பள்ளி மேலாண்மை குழுவினுடைய கல்வியாளர் உறுப்பினருமான உரம் சு கௌதமன் அவர்களே, பேரூராட்சி மன்ற உறுப்பினர், இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் அருமை தம்பி பசுமைகள் விஜயகுமார் அவர்களே, துறையாற்றி அமர்ந்திருக்கிற அரிமா பி சிவகுமார் அவர்களே, முன்னாள் மாணவர் அன்பு தம்பி சசிகுமார் அவர்களே, மேலாண்மை குழு உறுப்பினர்களே, இன்றைக்கு கொண்டாடப்படுகிற இந்த நாளினுடைய கருவாக இருக்கிற ஆசிரியர் பெருமக்களே, இன்றைக்கு நம்முடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் சென்னையிலே நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு பெற்று இன்றைக்கு அந்த விருதினை பெற்றிருக்கிறார்கள். கோவை மாவட்டத்தில் ஆறு பேர் நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களும் ஒருவர். பொதுவாகவே கல்வி கற்பிப்பவர் கடவுள் என்பார்கள். ஆனால் மாதா பிதா குரு பிறகுதான் தெய்வம். கடவுளுக்கு மேல குரு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்களை கொண்டாடி வாழ்த்தி மகிழ்கிற நாளாக, உலகமெங்கும் இருக்கிற ஆசிரியர் பெருமக்களை கொண்டாடுகிற நாளாக இந்த செப்டம்பர் ஐந்தை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் நம்முடைய பள்ளியை பொறுத்தவரையிலே சென்ற கல்வியாண்டில் ஒரு நல்ல தேர்ச்சி விகிதத்தை கொடுத்திருக்கிறோம். வருகிற இந்த ஆண்டும் ஒரு நூறு நூறு சத தேர்ச்சியை பெற்றுத்தர வேண்டுமாய் ஆசிரியர் பெருமக்களை கேட்டு வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாணவர்களுக்கு ஒரு செய்தியை நினைவுபடுத்த மறந்துவிட்டேன். நம்முடைய ஊரின் பெருமையை, நம்முடைய பள்ளியின் பெருமைகளை எல்லாம் பேசினோம். நம் மீது அக்கறை கொண்ட தமிழ்நாடு அரசாங்கம் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் உத்தரவினால் நம்முடைய பள்ளியிலே சுமார் இரண்டே கால் கோடி ரூபாய் மதிப்பிலே இரண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே பனிரெண்டு வகுப்பு அறைகள் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கியுள்ளார்கள் என்கின்ற செய்தியையும் மாணவர்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்கிறேன். இதற்கெல்லாம் கைதட்டலாம், முதல்வருக்கே காது கேட்கும். அதே போல நம்முடைய திராவிட மாடல் அரசு, அரசை பற்றி சொல்லலாம், ஆட்சி கட்சியை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, அரசை பற்றி சொல்லலாம். நம்முடைய தமிழக முதல்வரின் மிகப்பெரிய ஆளுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல வேண்டும். இந்த ஆண்டிலே பள்ளி மேலாண்மை குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பவர் ஒரு பெண், நித்யா ராஜகோபால் அவர்களை அறிமுகப்படுத்தி அவருக்கு வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சொல்லுவதற்கு காரணம், அவர் பேரூராட்சி மன்றத்திலே பரப்புரையாளராக பணியாற்றுகிறார். பேரூராட்சி மன்றத்தை தூய்மை செய்யும் பணிகளே அவர் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு மிகப்பெரிய பதவி கிடையாது. இருந்தாலும் கூட நம்முடைய திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஆட்சியிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் கொடுத்திருக்கின்ற உத்தரவு என்ன தெரியுமா? ஒரு பள்ளியின் மேலாண்மை குழு தலைவராக வர இருப்பவரின் குழந்தைகள் இந்த பள்ளியிலே படிக்க வேண்டும் என்கின்ற செய்திதான். அதற்கு முன்னோட்டம் தான். மாணவர்கள் எல்லாம் இந்த செய்திக்காகவாவது வாழ்த்து சொல்ல வேண்டும். காரணம், அவர் இந்த பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர். என்னுடன் பணியாற்றும் சக பேரூராட்சி மன்ற உறுப்பினர், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர். இன்னொருவர் இங்கு வரவில்லை, பேரூராட்சி மன்ற உறுப்பினர் தங்கமணி பத்மநாபன் அவர்கள். நாமெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை சொன்னேன். மற்றபடி நாங்கள் படித்த பள்ளியின் பழைய கட்டிடம் இடிக்கப்பட்டு பனிரெண்டு புதிய வகுப்பறைகள் அடுத்த ஆண்டிலே வரப்போகிறது.
என்றும் பாட்டிற்கிணங்க எங்கள் முன் வலம் வரும் ஆசிரியர் பெருமக்களே, கற்பித்தல் பணியை கடமையாய் நினைத்து உம்மிடம் வரும் பிள்ளைகள் கற்கண்டாய் இனித்தாலும் கசப்பாய் இருந்தாலும் சமத்துவ போதனையை சந்தோஷமாய் கொடுப்பவரே, உன் பிள்ளையை தட்டி கொடுத்து ஊர் பிள்ளையை ஊட்டி வளர்த்து கற்றுக் கொடுப்பதில் கஷ்டம் பாராமல் மாணவர்கள் தேர்ச்சியை மாணவரே நினையாத போது அவனது தேர்ச்சிக்காக அயராது பாடுபடும் அளவிட முடியாத அதிசயமே. தினமும் ஒரு சட்டம் வந்தாலும் அனைத்தையும் ஈடுகட்டி சோர்வை தூரம் தள்ளி சுறுசுறுப்பாய் செயல்பட்டு வெறும் கற்களாய் வரும் எம்மை சிற்பங்களாக செதுக்கி ஆண்டுகள் உருண்டோடினாலும் பற்பல மாணக்களை பாரினில் பணி செய்ய படைதிருப்பிய பண்பாளரே, ஏணியில் ஏற்றிவிட்டு கீழிருந்து ரசித்தும் ரசித்திடும் ரசிக பெருமானே, இவ்வுலகில் வாழும் நாள் மட்டும் உடல் உள்ள நலமுடன் வாழ்வாங்கு வாழ்ந்திட படைத்திட்ட இறைவனை பண்போடு வேண்டி நின்று எமக்காய் உழைத்திடும் உங்கள் அனைவரையும் நன்றியோடு வணங்கி நிற்கும் சூலூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பான.
மாலை வணக்கம். ஆசிரியர் தின விழாவான இது நான் கலந்துக்கிட்ட பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல ஆசிரியர் அனைவருக்கும் என்னுடைய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இங்கே வந்து வந்தவொடனே சொன்னாங்க, கரெக்டாக என்ன சொன்னாங்க நம்ம நல்ல கவுன்சிலரு, எச்எம் வந்து நல்லாசிரியர் விருது வாங்கிட்டு போயிருக்காரு, வாங்க போயிருக்காரு. மிக மகிழ்ச்சியாக செய்தி பள்ளிக்கு பெருமை, இந்த சூலூருக்கு பெருமை. நம்ம பள்ளி மேலாண்மை குழுவும் ஆசிரியரும் சேர்ந்து இந்த மாணவர்களை உருவாக்குனா நான் பா இங்கே ஏற்கனவே உதயகுமார் சொன்ன அவர் சொன்னது போல் இந்த பள்ளியும் வந்து தரமான தமிழ்நாட்டில் சிறந்த பள்ளி அப்படிங்கிற ஒரு அவார்டு வாங்கணுங்கிறது எங்களுடைய ஆசை. அது நீங்கள் ஒத்துழைச்சா மட்டும்தான் முடியும். ஆசிரியர்களும் மாணவர்களும் பள்ளி மேலாண்மை குழு மூணு பேரும் சேர்ந்து முயற்சி பண்ணால் முடியாதது ஒன்றும் இல்லை. இந்த சொன்னதோட வந்து உங்கள் விருது வாங்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் அப்படியே வந்துருங்க சார், இப்படி இல்லைங்க
Valarmathi teacher,
sir, அப்படியே மேலே போய்க்கலாம் சார்.
Valarmathi teacher, Satishkumar கணித ஆசிரியர்,
ஆமாம் போய் சார்.
இயற்பியல் டீச்சர், சகாயமணி டீச்சர்.
சார் மேலே மேலே போ, மேலே போங்க.
அமைதியா இருக்கா தம்பி.
அக்கா இங்கே வாங்க.
ரங்கநாதன் சார்,
மேலே வர சார், மேலே வர சொல்லுங்க. அப்படியே வந்துருங்க.
ரங்கநாதன் பாபு சார். விருது விருது வாங்கிய ஆசிரியர் பெருமக்கள், கணித ஆசிரியர் பரிமளா, மயில்சாமி ஆசிரியர் ஏற்று வருகை புரிந்துள்ள நமது சூலூர் காவல் நிலைய ஆய்வாளர் திரு நாராயணன் அவர்களை அன்புடன் வருக வருக என அழைக்கின்றோம். Saranya teacher, Saranya teacher, Chellaiah அவர்கள், Amudha teacher, Shankar sir,
மேலே இல்லைங்க, மேலே போகணும்.
Shankar sir,
வாங்க வாங்க.
Amudha teacher, Sundar sir, R
Ella teacher, Sarojini teacher, Vasanthakumari teacher, Ramkumar sir, Kanagaraj sir, Kanagaraj sir, Thangavel sir.
நண்பர்கள், மாணவர்கள் ஒரு நிமிடம் அமைதியா இருங்க. ஒரே நிமிடம் ஆசிரியர்கள் கவனத்திற்கு ஒரே நிமிடம். தம்பி ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. ஒரு செய்தியை முடிச்சுட்டு முடிஞ்சது சரியா? நம்முடைய ஆசிரியர் தின விழாவிலே வருகை தந்துள்ள சூலூர் காவல் ஆய்வாளர் அவர்களை இருகரம் கூப்பி அன்போடு இந்த நிகழ்விற்கு வரவேற்கிறோம். கருத்துல பேசுறேன், ஒரு செய்தியை சொல்லணும். நண்பர்களே, மாணவர்களே, சிறப்பு விருந்தினர்களே, ஆசிரியர்களே, நம்முடைய காவல் ஆய்வாளர் அவர்கள் கடந்த வாரத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் சிறந்த ஆய்வாளர், சிறந்த புலனாய்வுக்கான விருதை பெற்று வந்திருக்கிறார் என்கின்ற செய்தியை இந்த அரங்கத்திலே உங்களோடு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு அவருடைய பணி மேலும் மேலும் சிறப்பதற்காக சூலூர் பசுமை நிழல் அறக்கட்டளையின் சார்பாக நாங்கள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறோம். இந்த நிகழ்வு ஊர் முழுக்க உண்மையிலுமே ஒரு இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, சூலூர் காவல் நிலையத்திற்கு யார் சென்றாலும் அது ஒரு கோயில் போல, அது ஒரு பள்ளி வளாகம் போல இருப்பதற்கு காரணம் நம்முடைய ஆய்வாளர் அவர்கள். அது ஒரு பசுமையான காவல் ஆய் காவல் நிலையமாக மாற்றிவிட்டார். எந்தவித அச்சமும் இல்லாமல் பொதுமக்கள் சென்று வருகிறார்கள். ஒரு மிகச்சிறந்த ஒரு களப்பணியாளரை, ஒரு காவல் ஆய்வாளரை தேர்ந்தெடுத்து விருது கொடுத்த மாண்புமிகு முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு சிறப்பு செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
அமைதியா கேளு, ஒரே நிமிஷம். இவர்.